தமிழக வெற்றிக் கழகத்துடைய இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்ட அழகர் கோவில் சாலையில மாத்தூர் விளக்குல மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடந்திருக்கா. சிறிய மாடு பெரிய மாடு அப்படின்னு ரெண்டு பிரிவாக போட்டிகள் நடைபெற்றுள்ளது. மதுரை மாநகர மாவட்ட கழக செயலாளர் விஜய் அன்பன் தலைமையில இந்த போட்டி நடந்திருக்கா. இந்த போட்டியில திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்காரு. போட்டியை காண வந்த இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்துடைய தொண்டர்கள் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றதன் மூலம் நம்ம விஜய் சருடைய தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு மறைமுகமாக தன்னுடைய ஆதரவை வெற்றிமாறன் தெரிவித்திருப்பதாக அரசியல் விமர்சகர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. விரைவில் அவர் விஜய் சருடைய கட்சியில சேரவும் வாய்ப்பு இருப்பதாக பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆளும் கட்சி திமுக அரசின் மீது வெற்றிமாறன் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பாக வேங்கை வயல் விவகாரத்துல திமுகவுடைய நிலைப்பாடு வெற்றிமாறனுக்கு பிடிக்காத காரணத்தினால அவர் தற்போது தமிழக வெற்றி கழகத்திற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கும் வண்ணம் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்காரு. சினிமாவில் விஜய் சார் வெற்றிமாறன் காம்போவுக்காக காத்திருந்த ரசிகர்களுக்கு அது கைகூடாமல் போனாலுமே அரசியல் அவங்க ரெண்டு பேருமே இணைவாங்க அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது.